காலை வணக்கம். தொடக்கப் பள்ளிகளில் நடத்தப்படக்கூடிய ஒன்று முதல் ஐந்து வகுப்பு வரைகளுக்கான பண்பாடு மற்றும் விளையாட்டு வாரத்தில் பங்கு கொள்ள வேண்டிய மாணவர்களின் விவரங்களை எமிஸ் இணையதளத்தில் எவ்வாறு பதிவேற்றம் செய்வது மற்றும் பங்கேற்ற விளையாட்டு விளையாட்டு வாரத்தில் கலந்து கொண்ட மாணவர்களிலிருந்து வின்னர்ஸை எவ்வாறு தேர்ந்தெடுக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெக்கமெண்ட் ப்ரௌசர் கூகுள் குரோம் எடுத்துக்கோங்க. இதில் இஎம்ஐஎஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய பள்ளி முகவரி கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹரிசாண்டல் பார்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்கூல் கொடுத்துருப்பாங்க, அந்த ஸ்கூலுன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதை கிளிக் பண்ண உடனே லாஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ப்ரோக்ராம்ஸ்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரோக்ராம்ஸ் கிளிக் பண்ண உடனே ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் கல்ச்சுரல்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே அடுத்தது கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் அண்ட் ஏஜ் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து கிளாஸ் ஒன் டூ ஃபைவ்ன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இது செலக்ட் பண்ணதுக்கப்புறமா ட எந்த காம்படிஷனில் கலந்துக்கிறாங்க அப்படின்றத என்ன பண்ணுங்கள், இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதில் இண்டிவிஜுவலாக டீமாக, நமக்கு டீம் வந்து ரெண்டு டீம் தான் இருக்குது, மீதி ஒன்பது குரூப்பும் வந்து இண்டிவிஜுவல் தான். அப்போ இண்டிவிஜுவல்ன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இண்டிவிஜுவலில் வரைதல் மற்றும் வண்ணம் தீட்டுதல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அதில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க, அப்போ வரைதல் மற்றும் வண்ணம் தீட்டுதலில் யார் அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ஆட் பார்ட்டிசிபென்ட் ஒரு ஒரு ஈவெண்ட்டுக்கும் இதே மாதிரி செலக்ட் பண்ணிவிட்டு இது செலக்ட் பண்ணதுக்கப்புறம் மூணு விஷயம் நம்ம செய்யணும். ஒன்று வந்து இந்த இப்போ ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபெண்ட்டை ஆட் பண்ணணும், ஆட் பண்ணவங்கள வியூ பண்ணணும், அடுத்தது இந்த பார்ட்டிசிபெண்ட்லேருந்து ஒரு வின்னர்ஸை செலக்ட் பண்ணணும். இந்த மூணு விஷயம் செய்யணும். ஃபஸ்ட்டு ஆட் பார்ட்டிசிபெண்ட்ஸ் கொடுத்த உடனே ஒன்றுலேருந்து ஐந்து வகுப்பு வரையும் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்டோட லிஸ்ட்டும் இங்கே வரும். சரிங்களா? ஸோ இதிலிருந்து நம்ம என்ன பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸை செலக்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? செலக்ட் பண்ணிக்கலாமா? ரைட். இந்த செக் பாக்ஸில் எத்தனை பேர் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லா செக் பாக்ஸில் ஒரு நாலஞ்சு பேர் செலக்ட் பண்ணிக்கிறாங்கன்னா அந்த நாலஞ்சு பேரையும் நீங்கள் என்ன பண்ணலாம், இதில் செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு யாருன்னா பர்டிகுலராக ஒரு பேர் தேவைப்படுது அப்படின்னும் பொழுது நீங்கள் என்ன பண்ணலாம், இங்கே சர்ச் பாக்ஸ் இருக்கும், இதில் போய் நீங்கள் என்ன பண்ணலாம், சர்ச் பண்ணலாம். சரிங்களா? இப்போ மகதி அப்படின்ற ஸ்டூடெண்ட்டை நான் என்ன பண்ணுறேன், செலக்ட் பண்ணுறேன். அண்ட் then கொடுத்துட்டு என்ன பண்ணலாம், திரும்பவும் சப்மிட் கொடுக்குறேன். சரிங்களா? இப்போ இதில் போய் எத்தனை பேர் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணலாம், இங்கே ஆட் பார்ட்டிசிபென்ட்ஸ் பண்ணதுக்கு பிறகு வியூ பார்ட்டிசிபென்ட்ஸில் போயிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நான் இத்தனை பேர் நாலு பேர் ஆட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்றத நம்ம என்ன பண்ணலாம், மிகவும் எளிமையாக தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? ரைட். அப்போது இதிலிருந்து நம்ம என்ன பண்ணலாம், திரும்பவும் யார் என்ன ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இதில் ஒரு ஸ்டூடெண்ட்டு வேணாம் சார் எனக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது ரிமூவ்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். யாரை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஸ்டூடெண்ட்டை நான் என்ன பண்ணுறேன், செக் பண்ணிவிட்டு இங்கே என்ன பண்ண போகிறேன், இங்கே சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை கிளிக் பண்ணோன்னா அந்த ரெண்டு ஸ்டூடெண்ட்டும் ரிமூவ் ஆகிடுவாங்க. மேலே பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபென்ட் ரிமூவ்டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு மேலே வந்துச்சு. அகைன் திரும்ப நம்ம வியூ பார்ட்டிசிபென்ட் போய் பார்த்தோம்னா அந்த ரெண்டு ஸ்டூடெண்ட் மட்டும் இருப்பாங்க, மீதி ரெண்டு பேர் இருக்க மாட்டாங்க. ஸோ இது ரிமூவ் பார்ட்டிசிபென்ட்ஸ். சரிங்களா? அடுத்தது செலக்ட் வின்னர்ஸ் அப்படின்னு கொடுத்தோம்னா நம்ம வந்து இவங்களுடைய வீடியோ லிங்க்கை வந்து இதில் குறிப்பிடணும். இங்கே குறிப்பிட்டிருக்காங்களா? ரைட். இதில் வந்து நம்ம இந்த ஸ்டூடெண்ட்டுடைய வீடியோ லிங்க்கை வந்து என்ன பண்ணணும், பதிவு ஏற்றம் செய்ய வேண்டும். சரிங்களா? சப்போஸ் இவங்க தான் வின்னர் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட் பிளேஸ்ன்னு காமிக்குதா? சப்போஸ் செகண்ட் வந்து இவங்கன்னு கொடுத்தோம்னா செகண்ட் பிளேஸ் காமிக்கும். சரிங்களா? ஸோ அப்போ ஃபஸ்ட் பிளேஸ் யாரோ அவங்க செலக்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவோட லிங்க்கை நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருந்தோம்னா அந்த வீடியோவோட லிங்க்கை இங்கே கொடுத்துட்டு இங்கே சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான வழிமுறைகளை பயன்படுத்தி add participants, view participants, select winners. சரிங்களா? இந்த லிங்க் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு டிரைவில் வச்சுருப்போம். இந்த டிரைவை நீங்கள் என்ன பண்ணலாம், எடுத்து பயன்படுத்திக்கலாம். இந்த லிங்க் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த லிங்க் இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? இந்த லிங்க்கை இப்படி கிளிக் பண்ணும்பொழுது லிங்க் காப்பிடுன்னு வரும். அப்போ அதை எடுத்துன்னு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த வீடியோ இருக்கிற லிங்க்கில் பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், சப்மிட் ஆகிடும். சரிங்களா? இங்கே வின்னர்ஸை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ண முடியாது, பார்ட்டிசிபென்ட்ஸை ஆட் பண்ண முடியாது. ஸோ வின்னர்ஸ் செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆட் பார்ட்டிசிபெண்ட்டும் வியூஸ் பார்ட்டிசிபெண்ட்டும் பார்த்துக்கோங்க. வின்னர்ஸ் ஒன்ஸ் வந்து செலக்ட் பண்ணிட்டோம்னா நம்மளால் என்ன பண்ண முடியாது, வின்னர்ஸை சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ அதை வந்து மிகவும் கவனமாக செய்யுங்க. அதே மாதிரி இதில் குரூப் ஈவெண்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதில் போயிட்டு குரூப் ஈவெண்ட்டு டீம் ஈவெண்ட் கொடுத்தோம்னா இதில் வந்து பாரம்பரிய நடனம் கேட்கும், இதுக்கு வந்து டீம் நேம் கேட்கும். உங்கள் ஸ்கூலுக்குன்னு ஒரு டீம் நேம் கொடுக்கும். அந்த நேம் நேமை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பார்ட்டிசிபெண்ட்ஸை ஆட் பண்ணிக்கணும். இதுலேயும் அதே மாதிரி சேம் ப்ரொசீஜர் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, thank you teachers. இந்த தகவல் போதுமானதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் பல பயனுள்ள தகவலுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.